மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வணிகர்களின் கடை வாடகைக்கு 18% வரி விதிப்பு முறையை எதிர்த்து வருகின்ற 11ஆம் தேதியன்று நாடு தழுவிய அளவில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கிருஷ்ணகிரியில் வணிக சங்க பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா அறிவிப்பு. கிருஷ்ணகிரியில் வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசு அறிவித்துள்ள வணிகர்களின் கடை வாடகைக்கு 18% ஜிஎஸ்டி முறையை எதிர்த்து மூன்று கட்டமாக போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், பல்வேறு கட்டங்களில் வணிகத்துறை அதிகாரிகள் கடுமையாக வணிகர்களை அச்சுறுத்தி வருகிறார்கள். குறிப்பாக 2017ல் அமல்படுத்தப்பட்ட வாடகைக்கு 18% ஜிஎஸ்டி முறையை தற்பொழுது இணக்கு வரி செலுத்துகின்றவர்களுக்கும் கடைகளுக்கு வாடகை செலுத்தும் போது 18% வாடகை ஜிஎஸ்டி கட்ட வேண்டும் என கட்டாயப்படுத்தி என்றார்கள். எனவே தமிழ்நாடு வணிகர்கள் சங்க பேரமைப்பு முதற்கட்டமாக வருகின்ற 11ஆம் தேதியன்று தமிழகம் முழுவதும் நாடு தழுவிய அளவில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம். டிசம்பர் 5ஆம் தேதி டெல்லியில் அனைத்து மாநிலத்தின் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறவுள்ளது. அதில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம். இது மத்திய அரசிடம் சட்டம். ஆகவே அனைத்து மாநில நிர்வாகிகளின் ஒப்புதலோடு டெல்லியை நோக்கி பேரணியாக சென்று பாரத பிரதமர் மற்றும் மத்திய நிதி அமைச்சரிடம் முறையிட உள்ளோம். அதற்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் இந்திய முழுவதும் நாடு தழுவிய கடையடைப்பு போராட்டத்தை நடத்துவோம் என்றார். பேட்டி விக்ரமராஜா, வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர்.
தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக இன்று பல்வேறு கட்டங்களில் வணிக வரித்துறை அதிகாரிகள் கடுமையாக வணிகர்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக 2017ல் அமல்படுத்தப்பட்ட வாடகைக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு 18% இருக்கிறது. அது இப்பொழுது இணக்க வரி செலுத்துகின்றவர்களும் அவர்கள் கடைகளுக்கும் வாடகை கட்டக்கூடிய நிலையில் அதை கட்டாயப்படுத்தி ஜிஎஸ்டி கட்டப்பட வேண்டும் என்று அழுத்தம் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு வணிக பேரமைப்பு அதை முதல் கட்டமாக வருகின்ற 11ஆம் தேதி தமிழகம் தழுவிய அளவில் அனைத்து மாநில மாவட்டத்தினுடைய தலைநகரிலும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம். வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி டெல்லியிலே அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற இருக்கிறார். அந்த கூட்டத்தில் பல்வேறு கட்டங்களாக போராட்டத்தை கையில் எடுக்க இருக்கிறோம். குறிப்பாக இது ஒரு மாநில அரசுடைய சட்டம் அல்ல, மத்திய அரசுடைய சட்டம். ஆகவே முதல் எடுத்த எடுப்பிலே கடை அடைப்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறது. கடை அடைப்பு என்பது எங்களுடைய கடைசி ஆயுதமாக பயன்படுத்த இருக்கிறோம். ஆகவே முதல் கட்டமாக ஆர்ப்பாட்டம், இரண்டாம் கட்டமாக அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் ஒப்புதலோடு டெல்லியை நோக்கி மாபெரும் பேரணி. அதாவது பேரணி என்பது தமிழகம் மட்டுமல்ல, அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகளும் அங்கு பேரணியாக சென்று அங்கு பாரத பிரதமர் இடத்திலும் மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சர் இடத்திலும் முறையிடுதல். அதை தாண்டி இந்த பிரச்சனை தீர்வுக்கு ஏற்படவில்லை என்று சொன்னால் இந்தியா முழுவதும் நாடு தழுவிய அளவில் கடையடை போராட்டம் நடைபெறும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு நான் பதிவு செய்து கொள்ளுகிறேன். ஆகவேதான் எடுத்த எடுப்பில் கடையடைப்பு தேவை அற்றது என்பதை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு முன்னெடுத்து வருகின்ற 11ஆம் தேதி நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தில் இந்தியா முழுவதும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக செயல்பட்டு வெற்றியாக நடத்த இருக்கிறார்கள்.